உங்கள் வீட்டு பூட்டை உடைக்காமல் உங்கள் உழைப்பை உடைக்கும் ஒரு திருடனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்கள் பாக்கெட்டில் கை வைக்காமல் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தையே பறிக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத திருடனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த திருடன் வேறு யாரும் இல்லை, நம் ஒவ்வொருவரின் வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் புகுந்து விளையாடும் பணவீக்கம் என்ற மாபெரும் கொள்ளையன்தான். கதவை உடைப்பவன் கள்ளன் அல்ல, நம் கனவை உடைப்பவனே உண்மையான கள்ளன். இந்த கள்ளனை நாம் விரட்டியடிக்க வேண்டாமா? வாருங்கள் பேசலாம். தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு யுத்தம் முடிந்தது, நமக்கு சுதந்திரமும் கிடைத்தது. ஆனால் நான் கேட்கிறேன், அது முழுமையான சுதந்திரமா? அன்று வெள்ளையன் என்ற வெளிநாட்டு எதிரி நம் வளத்தை சுரண்டினான். இன்று விலையேற்றம் என்ற உள்நாட்டு எதிரி நம் நிம்மதியை சுரண்டுகிறான். அன்று எதிரிக்கு இருந்தது ஒரு உருவம், இன்று நம் எதிரிக்கு இல்லை ஒரு முகமும். அன்று போராட்டம் இருந்தது வீதியில், இன்று நம் போராட்டம் ஒவ்வொருவர் வீட்டிலும். வாருங்கள், நம் இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை இன்றே தொடங்குவோம். அன்று வெள்ளையனின் விலங்குகளை உடைத்தெறிந்தது சுதந்திரம். இன்று விலையேற்றத்தின் வலிகளை தாங்கிக் கொள்வதல்ல உண்மையான சுதந்திரம், அதை வென்றெடுப்பதே நிஜமான சுதந்திரம். யோசித்து பாருங்கள், விடியற்காலையில் எழுந்து நம்மளுடைய இரத்தத்தை வியர்வையாக சிந்தி நாள் முழுவதும் உழைத்து வீடு திரும்புகிறோம். ஆனால் நாம் சம்பாதித்த பணத்தின் மதிப்பை பணவீக்கம் என்ற கண்ணுக்கு தெரியாத அரக்கன் கொஞ்சம் கொஞ்சமாக திருடும் போது நம் நெஞ்சம் பதைபதைக்கிறதா இல்லையா? சம்பளம் வருவது ஒரு வாசல், செலவுகள் பாய்வது பல வாசல். பெட்ரோல் விலை கேட்டால் வண்டியை எடுக்கவே பயமாக இருக்கிறது. மளிகை கடைக்கு போனால் வாங்கிய பொருளை விட கொடுக்கிற பணம் தான் அதிகமாக இருக்கிறது. குழந்தைகளின் கல்வி செலவும் மருத்துவ செலவும் மலை என உயர்ந்து நிற்கும் போது நம் கனவுகள் எல்லாம் காணல் நீராய் கரைந்து போகுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறதா இல்லையா? இது உங்கள் பிரச்சனை மட்டுமல்ல, என் பிரச்சனையும் கூட, நம் அனைவரின் பிரச்சனையும் கூட. உழைப்பவன் ஏமாளியாக, விலை நிர்ணயிப்பவன் ராஜாவாக மாறும் இந்த ஆட்டத்தை நாம் எவ்வளவு காலம் தான் பார்த்து கொண்டிருப்பது? ஆனால் நான் புலம்புவதற்காக வரவில்லை, சோர்ந்து போய் மூலையில் அமர்வதற்காக நாம் பிறக்கவில்லை. சோழ பரம்பரையில் வந்த நாம் சோதனைகளை கண்டு துவள்பவர்கள் அல்ல, சாதனைகளாக மாற்றுபவர்கள். பிரச்சனையை கண்டு அழுவதில் பயனில்லை, அதற்கான வழியை கண்டு எழுவதே சிறப்பு. இந்த பணவீக்க போர் நம்மை அழிக்க வரவில்லை, நம்மை புத்திசாலிகளாக மாற்ற வந்திருக்கிறது. நம்மை இன்னும் வலிமையானவர்களாக மாற்ற வந்திருக்கிறது. இது நம்மை சோதிக்க வந்த நெருப்பு. இதில் நாம் புடம்போட்ட தங்கமாய் மிளிர வேண்டும். சரி, இந்த போரில் நாம் எப்படி வெல்வது? நம் கையில் இருக்கும் ஆயுதங்கள் என்ன? முதல் ஆயுதம் மன உறுதி. கவலைகள் என்னும் கார்மேகம் கண்டு கலங்காதே, நம்பிக்கை என்னும் கதிரவன் உனக்குள் உண்டு என்பதை மறவாதே. முதலில் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை விதைப்போம். இரண்டாவது ஆயுதம் திட்டமிட்ட வாழ்க்கை. சிக்கனம் என்பது கஞ்சத்தனம் அல்ல, அது நம் குடும்பத்தின் கவசம். வரவை அறிந்து செலவு செய்வோம், ஆடம்பரத்தை ஒரு ஓரமாக வைப்போம்.
அத்தியாவசியத்திற்கு முதல் இடம் கொடுப்போம். ஒரு தாளில் உங்கள் வரவு செலவை எழுதி பாருங்கள். அந்த தாள் உங்கள் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி கொண்டது. மூன்றாவது ஆயுதம் சேமிப்பின் சக்தி. இன்றைய சிறு துளி சேமிப்பு நாளைய பெருவெள்ள ஆபத்திலிருந்து நம்மை காக்கும். ஒரு ரூபாய் என்று நினைக்காதீர்கள், ஒற்றை ரூபாய் சேமிப்பு ஓங்கி நிற்கும் கோபுரம். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக, உங்கள் அவசர தேவைக்காக இன்றே சேமிக்க தொடங்குங்கள். நான்காவது ஆயுதம் வருமானத்தை பெருக்குதல். ஒற்றை வருமானத்தை நம்பி இருப்பது ஒற்றை காலில் நிற்பதை போல. உங்கள் திறமை என்ன? உங்கள் ஓய்வு நேரத்தில் என்ன செய்ய முடியும்? ஒரு சிறு தொழில், ஒரு பகுதி நேர வேலை. உங்கள் வருமானத்திற்கான வழிகளை பெருக்குங்கள். திறமையை வளர்த்தால் திருமகளும் நம்மை தேடி வருவாள். ஐந்தாவது ஆயுதம் நமது ஒற்றுமை. தனி மரம் தோப்பாகாது. நமக்குள்ளே உதவி செய்வோம். பக்கத்து வீட்டுக்காரருடன் சேர்ந்து மொத்தமாக பொருட்களை வாங்கினால் விலை குறையும் அல்லவா? ஒரே இடத்திற்கு செல்பவர்கள் வாகனங்களை பகிர்ந்து கொண்டால் பெட்ரோல் செலவு குறையும் அல்லவா? பக்கத்தில் இருப்பவரிடம் பகிரலாம், பாரத்தை குறைக்கலாம். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், இந்த போர்க்களத்தை விட்டு வெளியேறாதீர்கள். ஏனென்றால் உண்மையான போர்க்களம் பாகிஸ்தான் எல்லையிலோ சீன எல்லையிலோ இல்லை. அது உங்கள் வீட்டு வாசலில், உங்கள் சமையல் அறையில், உங்கள் பிள்ளைகளின் கல்வி கட்டணத்தில் இருக்கிறது. விலையேற்றத்திடம் மண்டியிடுவது அல்ல சுதந்திரம், அதை மண்டியிட வைப்பதே நிஜமான சுதந்திரம். உங்கள் வியர்வை துளிக்கு கூட ஒரு மதிப்பு உண்டு. அந்த மதிப்பை யாரும் திருட அனுமதிக்காதீர்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டவர் அல்ல, நீங்கள் ஒரு போராளி, உங்கள் குடும்பத்தின் தளபதி. நான் இன்று பற்ற வைத்திருப்பது ஒரு சிறிய நெருப்பு பொறி மட்டுமே. இந்த சிந்தனை பொறி உங்கள் ஒவ்வொருவர் மனதிலும் பெரும் தீயாக மாற வேண்டும். ஏனென்றால் ஒரு மாபெரும் புரட்சி எப்போதும் ஒரு தனி மனிதனின் சிந்தனையில்தான் தொடங்குகிறது. இருளை பழிப்பதை நிறுத்துவோம், ஆளுக்கொரு தீபத்தை ஏற்றுவோம். அந்த முதல் தீபம் உங்கள் வீட்டில், உங்கள் பட்ஜெட்டில், உங்கள் உண்டியலில் இருந்து தொடங்கட்டும். நீங்கள் ஏற்கும் அந்த ஒரு சிறு மாற்றம் ஒரு சங்கிலி தொடர் விளைவை ஏற்படுத்தும். இறுதியாக ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். இன்று நாம் படும் கஷ்டங்கள், எடுக்கும் முயற்சிகள் நமக்காக மட்டுமல்ல. நாளை நம் பிள்ளைகள் வளர்ந்து வந்து, அம்மா அப்பா, விலைவாசி அதிகமாக இருந்த அந்த காலத்தில் எப்படி சமாளித்தீர்கள் என்று கேட்கும்போது நாம் தலைகுனிந்து நிற்க கூடாது. நம் பிள்ளைகளுக்கு நாம் விட்டு செல்ல வேண்டியது வெறும் சொத்துக்கள் அல்ல, விலைவாசிக்கு அஞ்சாத ஒரு தன்மான வாழ்க்கையும் கூட. அவர்கள் கையில் நாம் கொடுக்க வேண்டியது கடன் அட்டைகளை அல்ல, நம்பிக்கையை. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக இந்த மாற்றத்தை இன்றே தொடங்க நீங்கள் தயாரா? உங்கள் குடும்பத்திற்காக இந்த உறுதியை ஏற்க நீங்க தயாரா? ஆம் என்றால் என் குடும்பம் என் கோட்டை என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த நம்பிக்கையை எல்லா பெற்றோரிடம் கொண்டு சேர்க்க இந்த வீடியோவை பகிருங்கள். இது மாதிரியான மோட்டிவேஷன் வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வருங்காலம் நம் கையில், நம் குழந்தைகளின் புன்னகை நம் உழைப்பில். இருண்ட மேகங்கள் விலகும், ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயம் நமதாகும். நன்றி.